அனைவருக்கும் வணக்கம். புனித தலம், புனித இல்லாத தலம் இதெல்லாம் சொல்லி எந்த மதவாதிகளும் தப்பித்துக் கொள்ள முடியாது. திருடர்கள் தான் அப்படி சொல்வார்கள். நான் உலகத்தில் இருக்கிற அத்தனை மதவாதிகளுக்கும் சொல்றேன், மதம் என்பது இயற்கைக்கு எதிரானது. இயற்கை ஆற்றல் என்பது வேறு, நீங்கள் சொல்லுகின்ற கற்பனை கடவுள் என்பது வேறு. மதம் சொல்லுகின்ற எந்த கற்பனை கடவுள், மதம் சொல்லுகின்ற எந்த கொள்கைக்கும் கடவுள் உள்ளே வராது, அது ஆற்றல் உள்ளே வராது. அதுக்கு சார்பு, சார்பு அற்ற நிலை ரெண்டுமே அதுக்கு உண்டு. சார்பே கிடையாது, சார்பற்றதாக மாறும். அதற்கான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினால் சார்பு உள்ளதாக இருக்கும். அதற்கு சரியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினால் சார்பு அற்ற நிலையாக இருக்கும். இதுதான் சார்பு, சார்பு கட ஒழுகுதல். வள்ளுவர் சொல்றார், சார்பு relative and non relative. Relative theory இருக்கு, நான் ரிலேட்டிவ் தியரி இருக்கு. இப்போ நான் அதெல்லாம் இல்லை. இப்போ இந்த புனிதம்னு சொல்லிட்டு உலகத்தை ஏமாத்துறான் பாரு, தான் சொல்றேன். நான் சொல்றேன், உலகமே புனிதமானது தான் அல்லது புனிதமற்றது தான். ஒரு குறிப்பிட்ட இடத்தை புனிதம் என்று சொல்வது உலகத்தை ஏமாற்றுகின்ற அயோக்கியர்கள் வேறு. இது எல்லா பொய் மதவாதிகளும் செய்வார்கள். முன்னவர்கள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்ன தோன்றிய முன்னவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லலாம். ஆனால் அது பின்னால் வருகின்ற வியாபாரிகள், மத வியாபாரிகள், இன்றைக்கு மதத்தினால் வியாபாரம் தான் நடக்கிறது. அங்க அங்க எங்க ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் கூடி பல கோடி ரூபா புழங்குதோ அங்க கடவுளுக்கு வேலை இல்லை, இருந்தாலும் ஓடிடுவார். இதைத்தான் வந்து இந்தியாவில் எல்லா மதவாதிகளும் பண்ணிட்டு இருக்கானுங்க. மதவாதிகள், யோக மன்றங்கள் இதெல்லாம் பண்றாங்க. அறிவியல் மன்றம் என்பது வேறு, அது வேற, அறிவியல் ஆராய்ந்து சொல்லும். இப்ப நான் என்ன இந்த புனிதம்னு சொல்லி ஏமாத்துறான் பாருங்க, அந்த திருட்டு பயனுக்கு பூரா த தப்பான வழியில் போறாங்க. புனிதம் என்றால் அனைத்தும் புனிதம், இந்தியாவே புனிதம் தான். அது என்ன ஒரு இடத்துல மட்டும் புனிதம்? ஆனால் நான் என்ன சொல்றேன், ஒரு புனிதவாதியாக இருக்கணும்னா ஒரு அறம் சார்ந்தவன், ஒழுக்கம் சார்ந்தவன், பண்பு சார்ந்தவனா இருக்கணும்னா அவன் உணவு பாதைன்னு சொல்லுவாங்க. அதாவது மலமற்றவன் சொல்லுவாங்க. மலமற்ற தேகி. மலம், மலம்னா அந்த பெருங்குடலில், அதாவது அன்ன அன்ன மலம் இருக்கக்கூடாது. அன்னத்தை தின்று பீ வடிவமாக வைத்திருக் கொள்ளக்கூடாது. அன்னத்தை திங்கிற அத்தனை பேருக்கும், இந்தியாவில் இருக்கிற அன்னம் சாப்பிடுங்க அத்தனை பேரும் மலவாதிகள் தான். இந்த இறப்பையில இறப்பை இல்லை, அந்த பெருங்குடல பீ தான் இருக்கும். பெருங்குடல் கெட்ஸும்பாங்க, கெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்ஸ்ன்னு அது ஒரு வகையான பெருங்குடலை தான் குறிக்கிறதாக சொல்லப்படுகிறது அனாட்டமியில, உடற்கூறியில். இப்போ நான் பெ தமிழ்லேயே பேசுவோம். பெருங்குடல், பெருங்குடல் மலம் இருக்கிறவன், அது அன்ன மலம், ஆகார மலம், அன்ன மலம் பேரு. அது சோத்து பீன்னு பேரு. சோத்து பீ இல்லாத இந்தியாவில எவனும் கிடையாது. எவனாலும் கடவுளை வசி கடவுளை வணங்குவதற்கோ கடவுளை பூசுவதற்கோ அது எந்த வகையில் எந்த மதத்தை சார்ந்தவனுக்கும் அவங்க யோகுதி கிடையாது. அப்படின்னா அந்த அன்னமலம் இல்லாமல் இருக்கும்னா அதை தான் என்னுடைய பயிற்சி. அன்னமலம் இல்லாமல் இருக்கிறது தான் அந்த உணவு இல்லாமல் வாழும் கலை. உணவு என்பது போதைப் பொருள், கேவலமான அருவருப்பு உண்டாக்குற பொருள். உணவு, பசை, சளி இதெல்லாம் உண்டாக்குற அருவருப்பான பொருள். அதை புரிஞ்சுக்கணும்.
ஆகையினால அந்த அன்ன மலம், அதாவது சோத்து மலம் இல்லாமல் இருப்பது எப்படி? சோற்றாசையோடு காம சேற்றாசை படுவோனை துணிந்து கொள்ள கூற்று ஆசைப்படுன்னு ஒரு அறிவாளி சொல்லுகிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஏதோ சோறு தின்பது என்பது வேறு, சோத்தையே தின்றவர் அவன், அவனுக்கு தான் காமவெறி அதிகமா இருக்கு. எவன் ஒருவன் சோத்தவே திங்கிறானோ கொழுப்பு எடுத்து போயிடும். இப்ப என்ற உடம்பு கொழுப்பு எடுத்த உடம்பா இருந்ததை நான் ஒரு நூறு நாட்களில் நீரும் தூய மருந்தடிக்காத காய்கறியும் து- சுத்தமான காற்று உள்ள பகுதியில் இருந்து கொண்டு மெல்ல மெல்ல கரைத்து எடுத்தேன். இந்த புத்தகத்தில் மிகப்பெரிய ஆராய்ச்சி. சுவையை மறந்து உணவு பழக்கத்தை மறந்து மெல்ல மெல்ல மாற்றி நான் பல வகையில மருத்துவ பரிசோதனை செய்து நடுநிலை பெற்றவர்களாக மாற்றியிருக்கிறேன். மற்ற சூழல் காரணமாக வெளியிருக்கிற நரை திரை மூக்கெல்லாம் வெவ்வேறு சின்ன சின்ன காரணங்களாக வெளிவருகிறது. அது வேறு. ஆரோக்கியம் என்பது அதுவே நாம் கடந்து போகணும். அதுக்கு தூய்மையான நிலை இருக்கணும்னா அது போகணும். ஐயாயிரம் டிகிரி நாலாயிரம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் டிகிரி மேலே உயர உயரத்தில் போய் ஒரு குகையில் அப்படி அமைதியாக உட்காந்துருந்தோம்னா அப்படியே இருக்கலாம். அது வேற. மக்களோடு மக்களாக பழகுறப்ப சின்ன சின்ன குறைபாடு இருக்கத்தான் செய்யும், அதுவல்ல. ஆனால் இந்த தூய்மை என்று சொல்லி ஏமாற்றுகின்றானே அவனை தான் நான் சொல்றேன். எங்க பார்த்தாலும் கொலை நடப்பது, கற்பழிப்பு நடப்பது எல்லாம் வந்து தூய்மைன்னு சொல்லிட்டு புனிதம்ங்கிற சொல்லிட்டு ஏமாத்துவது. அவனை திருட பிடிக்க போனா நாங்கள் காலோடு வர வேண்டாம். அந்த நீ யார் சொல்றது? கடவுளுக்கு காலும் கிடையாது, கையும் கிடையாது. கடவுளை இப்படித்தான் வணங்க வேண்டும் என்றால் எந்த ஒழுக்கமும் கிடையாது. மனதில் நினைத்தால் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மனதில் நினைக்கிறோம், ஆற்றலை நினைக்கிறோம். அது அது அந்த ஆற்றல் அந்த ஆற்றல் நினைக்கிறவனுக்கு அந்த பெருங்குடலில் எந்த மலமும் இருக்கக்கூடாது. அதுதான் நோன்புன்னு சொல்லுவாங்க. ஆக ஆற்றலை நாம் உள்ளே கொண்டு வரோம்னா வயிற்றுல வந்து உணவு பாதையில் குறிப்பாக பெருங்குடலை எந்த மலமும் இல்லாத இருக்க வேண்டும். அப்போ தான் அது புனிதமாக மாறுகிறான் அல்லது தூய்மையானவன் மாறுகிறான், அவன் யோகியாக மாறுகிறான். இதுதான் இயற்கை. அது புரியாம இது புனிதம் கெட்டு போய்விட்டது, இன்னார் வர வேண்டும், இன்னார் வரக்கூடாது எல்லாம் அப்படிலாம் இந்த திருடர்களும் விபச்சாரிகளும் ஊழல் பெருச்சாளிகளும் கடவுள் பேரால் ஏமாற்றுகிறவர்கள் கடவுள் ஒரு நாளும் தண்டிக்க போறதில்லை. கடவுள் ஒரு நாளும் யாரையும் தண்டிக்கவே முடியாது. அதுக்கு மானம், வெக்கம், சூடு, சொரணை எதுவும் கிடையாது. நீ அது நீ நினைக்கிறத பொறுத்து தான் அதெல்லாம். ஆகையினால அதெல்லாம் வரப்போ நீ நூறு கொலை கடவுள் பேரால சொன்னாலும் கடவுள் வந்து அந்த கொலையை நிறுத்த போறது இல்லை. சரி, கொலையை தண்டிக்கிறான் பாருங்க, அந்த கொலையை தண்டிக்கிறான், அஹ் கொலை செய்ய தண்டிக்கிறான் பாருங்க, அஹ் அவனு அப்ப வந்து கடவுளும் வராது. கொலை செய்யும் பொழுதும் கடவுள் வராது, கொலை செய்ய கொலை செய்யப்பட்டவனை தண்டிக்கும் பொழுதும் கடவுள் வராது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆகையினால மனிதன் தான் இங்கே முக்கியமானவன். ஆக இந்த அருவருப்பு பசிதாகத்தை கட்டுப்படுத்தி பெருங்குடல் மலமற்ற நிலையில் இருக்கிறான், அதுதான் இந்த புனித தலம். அப்படின்னா இந்த நூத்துக்கு நூறு பேர் வயிற்றில் பெருங்குடலில் மலத்தை அன்னப்பியை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். இவர்களெல்லாம் கடவுளை வணங்குவதற்கோ கடவுளை பூசிப்பதற்கோ தகுதியற்றவர்கள். கடவுள் பேரால் திருடுவதற்கு தகுதியுள்ளவர்கள். யார் அன்ன அஹ், சோத்தை தின்று இறப்ப சோ- சோத்தை தின்று பெருங்குடலிலும் மலக்குடலிலும் மலத்தை நிறைத்து வைத்திருக்கானோ அவன் திருடர் என்று பொருள். கடவுள் பெயரால் திருடு திருடு திருடுகின்றவன் என்று பொருள். இதை புரிஞ்சுக்கணும். சோற்றாசையோடு காம சேற்றாசை படுவோனை துணிந்து கொள்ள கூற்று ஆசைப்படும் எழுதினார்.
இதுதான் ஒரு யோகி சொன்னார். இன்னொரு இவர் சொல்றாரு, ஆஹ், அதாவது ஆஹ், பாவியனுடைய ஊனினை சுருக்கி உள்ளெலி பெருக்கி, பாவியனுடைய ஊனினை சுருக்கி உள்ளெலி பெருக்கி உவப்பில்லா ஆனந்த மாயேன்னு ஒருத்தர் பாடுறார். மாணிக்க வாசகர் நினைக்கிறேன். ஆஹ், ஆஹ், தாயினும் சால பரிந்தினி, தாயினும் சால பரிந்தினி, ஆஹ், ஒரு பாடல் வரும், சரியாக மறந்துவிட்டது. அந்த பாடலில் என்னுடைய நான் வந்து பால் இந்த மாதிரி சாதாரண உணவினால் வளர்க்கப்பட்டு விட்டேன். அந்த உடல் வந்து கெட்டு, அந்த பழ பழக்கப்பட்டதின் காரணமாக என் உடல் கெட்டு போய்விட்டது. ஆகையினால என் என் உடலை நான் சுருக்க வேண்டும், நீ சுருக்கத்திற்கு உதவி செய்கிறார். அப்ப அது பக்தி மார்க்கம் என்பது நாம் யோக மார்க்கத்தை பின்பற்றுகின்ற பொழுது ரெண்டு அடிப்படையாக தூய நீர், தூய காற்று, மருந்தடிக்காத காய்கறிகள், இதுதான். முதல்ல தூய் தூய நீரும் தூய காற்றையும் அருந்தி ஒரு நாள் இருக்க வேண்டும். மாலை ஒரு வேளை அந்த மாவுச்சத்தினால் ஏற்பட்ட கொடிய விஷங்கள் வந்து வயிற்றில் வந்து நிரம்பும். அன்னப்பாதை நாக்கிலிருந்து மலத்துவாரம் வரைக்கும் முப்பது முப்பது அடியில வந்து அந்த விஷம் படிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த விஷத்தை தினமும் படுகிற விஷத்தை இந்த க- தூய்மையான மருந்தடிக்காத காய்கறியின் மூலமாக வெளியேற்றப்பட வேண்டும். அப்படி வெளியேற்றிட்டினா உன் உடம்பு ஆரோக்கியம் உள்ள கடவுள் வந்து தங்குகின்ற, புறப்பட்டு போகான் கடவுள் என்று சொல்லக்கூடிய உடம்பு, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று மாறுகின்ற புனித உடலாக மாறும் என்று ப- அப்ப இதுதான் புனிதம், இதுதான் தூய்மை. இது பேர் தூய்மைன்னு பேர். தூய்மை அருளூன் சுருக்கம் பொறை செய்வை வாய்மை வளர்த்தலே மற்றவை காமம் களவு கொலை என காண்பவை நேமி இறைந்து நியமத்தானமே. ஆக இந்த காமம் களவு கொலை செய்யறவன் எப்படி புனிதனாக இருக்க முடியும்? அது புனித தலம் அல்ல. இந்தியாவெங்கும் புனித தலம் தான், உலகமெங்கும் புனித தலம் தான். அங்கே எந்த குற்றம் மனிதனால் ஏற்படுகிறது, எந்த குற்றம் அங்கே நக நடப்படாது. மனித தவறுகள் எதுவும் வரக்கூடாது. அரசாங்கத்துக்கு உட்பட்டு தான் அத்தனையும் தெரிய வேண்டும். நம்ம நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு உள்ள வந்தாச்சு. சட்டத்துக்கு உட்பட்டு அந்த சட்டம் இயற்றியத்தை சட்டத்துக்கு உட்பட்டு நடந்தாச்சு. ஆக சட்டத்துக்கு உட்பட்டுத்தான் அனைத்தும் தெளிவாக இருக்க வேண்டும். சட்டம் அறிவியலாக பார்க்கும். நம்ம அறிவியலுக்கு அறிவியலுக்கு உடன்பட வேண்டும். இங்க யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அறிவியலுக்கு உடன்பட வேண்டும். நீ மெய்யறிவியலை அறிவியலுக்கு உடன்படுத்து, நீ ஏன் பயப்படுற? ஆகினால் நீங்க நீதிமன்றம் உங்களை ஒரு காலம் உங்களை ஏற்றுக்கொள்ளாது. பணத்தை கொடுத்து ஏமாற்றலாம் அல்லது சார்பிலே இருக்கலாம். ஒரு நாள் மக்கள் வெளிவந்தே தீர்வார்கள். ஆகினால் மக்கள் அனைவரும் புனிதமானவர்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவில் வாழ்கின்ற அத்தனை பேரும் புனிதம் புனிதமானவர்கள் என்று புரிந்து கொள்ள, புனிதமானவர்களை கை வைப்பதற்கோ அவர்களை கொலை செய்வதற்கோ எந்த காரணத்துக்கும் கேவலப்படுத்துவதோ யாரும் செய்யக்கூடாதது. அப்படி செஞ்சாங்கன்னா தண்டி தண்டிக்கப்பட வேண்டும், அல்லது அவர்கள் ஏதோ ஒரு வகையில் நசுக்கப்பட வேண்டும், அல்லது பிடுங்கி எறியப்பட வேண்டும், அல்லது ஒழித்து விட வேண்டும். இதுதான் அறம். ஒரு கட்டத்தில் ஒழித்து விடுவார்கள், அல்லது அ- அல்லது வேறு ஏதோ ஒரு வகையில் அவர்கள் ஒழிக்க ஒழிக்கப்படுவார்கள். ஒன்று சட்டத்தின் முன்பாக தண்டிக்கப்படுவார்கள். எப்படி சா எப்படி புனிதர்களை நீங்கள் கொலை செய்கிறீர்களோ அதே மாதிரி நீங்களும் கொலை செய்யப்படுவீர்கள்.
நிறைய புனிதர்களை அஹ், கொலை செய்கிறீர்கள் இல்லையா? மக்கள் அனைவரும் புனிதர்கள் தான். அத்தனை பேர்த்தையும் நீங்க கொலை செய்றீங்க. ஏதோ ஒரு காரணத்தை வச்சு கொலை செய்றீங்க. உன்னுடைய பலகீனத்தை காமத்திற்காக கொழுப்பு எடுத்து போய் திருடர்களை வைத்துக்கொண்டு, கயவர்களை வைத்துக்கொண்டு, கொலை மிரட்டிகளை வைத்துக்கொண்டு, அஹ், கூலிக்கு மாரடிக்கிற அந்த மானங்கெட்ட ஒரு நூறு காட்டு மிராண்டிகளை வைத்துக்கொண்டு தின்று பெருத்து அந்த பெருங்குடலும் மலக்குடலும் பீ நிறைந்த அந்த அந்த மானங்கெட்ட மக்கள் சாதாரண மக்களை வேட்டையாடுகின்ற பொழுது என்ன சொல்வது? கேவலமும் மான அவர்கள் மனிதர்களே இருக்க முடியாது. அவர்கள் புனிதர்களே கிடையாது. எவன் ஒரு ஆஹ், ஆயுதத்தை எடுக்கிறானோ, எவன் கூலிப்படையாக மாறுகின்றானோ, அவன் எப்படி மனிதனாக இருக்க முடியும்? அவன் மனித வர்க்கமே அல்ல. அவர்களை இவர்கள் பை இந்த காட்டு மிராண்டி அவர்களை விட மோசமானவர்கள் இந்த காட்டு தூண்டி விடுகின்ற காட்டு மிராண்டிகள். இவர்கள் தான் முதல் வேட்டையாடப்பட வேண்டும். புரியுதுங்களா? அது இயற்கை பார்த்துக் கொள்ளும். நாம் கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். எங்க போனாலும் கேமரா இல்லாம போகாதீங்க. பாடி கே எல்லாரும் என்ன கேட்கல, எல்லாரும் பாடி கேமரா வாங்கி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன ப- ஆயிரம் ஐநூறுரூவா முந்நூறுவாய்க்கு பாடி கேமரா இருக்கு. அது எப்போ எங்கே போனாலும் ச- என்ன பண்ண அல்லது வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. எப்போ போனாலும் செல்போன் இல்லாமல் போகாதீங்க. காவல்துறைக்கு போனாலும் செல்போன் எல்லாம் போக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. அவனுக்கு தெரியாம வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்க. என்ன நடந்தாலும் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகி வாய்ஸ் ரெக்கார்டுக்கு வந்து ஒரு ஒரு உள்ள போறப்ப வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிருங்க. காவல்துறைக்கு போனாலும் சரி, நீதிமன்றத்துக்கு போ எங்க போனாலும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி என்ன பேசுங்க வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகணும். அங்க ஆர்குமெண்ட் இதுல பதிவாயிரும். புரியுதுங்களா? யாரும் ஏமாற்ற முடியாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்க உயிரை காப்பாற்ற முடியும்னா எல்லாரும் தவறான வழியில போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால புனிதம் என்பது அனைத்து அனை அனைத்து மக்களும் புனிதர்கள் தான். ஆனால் அந்த புனிதர்களுக்கு எதிராக செயல்படுகின்றவர்கள் இந்த கடவுள் பேரால் தப்பித்துக் கொள்வார்கள், அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். அதுதான் ஐ விட்னஸ் தான் நமக்கு வந்து கேமரா ஐ விட்னஸ், சவுண்ட் ரெக்கார்டு தான் வந்து eye witness, sound record eye witness, sound record is witness, I video camera வந்து விட்னஸ், பாடி கேமரா. வெளிநாட்டிலும் பார்த்தீங்கன்னா பாடி கேமரா வந்துருச்சு. ஒரு ஒருத்தரை போய் பிடிக்க போறாங்க, ஒருத்தர் ஏதாவது கொடுக்க போறாங்கன்னா அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு பேசுகின்ற பொழுது அந்த கேமரா ஆன்ல இருக்கணும். அந்த மாதிரி தான் பண்ணணும். அதனால இனி புனிதன் அப்புனிதன் என்று சொல்லி யாரும் ஏமாற்ற முடியாது. இந்தியா எங்கும் புனித மையங்கள் தான். புனிதர்களை கொலை செய்வதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அஹ் எந்த வகையிலும் புனிதம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு குறிப்பிட்ட இடம் பா புனிதமாக இருக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட மனிதன் புனிதராக இருக்க முடியாது. அப்படி என்று சொன்னால் அவன் தவத்தில் இருக்க வேண்டும். அவன் உணவு பாதையில், குறிப்பாக பெருங்குடலில், அஹ், மலக்குடலில் அன்னப்பசை இருக்கவே கூடாது. அவன்தான் புனிதன் என்று அவன்தான் கடவுளை வணங்குறதுக்கு தகுதியுடன் பூசையுடையவன். இப்படித்தான் சொல்ல முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு பயலுக்கும் தகுதி கிடையாது. நன்றி, வணக்கம்.